எல்லாம் வல்ல ஸ்ரீ மகாகணபதியே போற்றி போற்றி, என் தாய் தந்தையரே போற்றி போற்றி, என் குருமார்களே போற்றி போற்றி. ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் அடியேனுடைய அன்பு கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, நாம் இப்பொழுது சனிப்பெயர்ச்சியை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த சனிப்பெயர்ச்சியிலே தனுசு ராசி நண்பர்களுக்கு சனி பகவான் நல்ல ஒரு அற்புதமான பலன்களை வாரி வழங்க இருக்கின்றார். உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்திலே அமர்ந்து சகாய சனி பகவானாக உங்களுக்கு நல்ல பலன்களை வாரி வழங்க இருக்கின்றார். இதிலே இந்த சனிப்பெயர்ச்சி பலன்களே இந்த தனுசு ராசி நண்பர்கள் இதற்கு முன்னர் ஞாபக மறதி அதிகமாக இருக்கின்றதே இருக்கிறதே என்ன செய்யலாம் என்று இருப்பவர்களுக்கு இந்த ஞாபக சக்தியே அதிகமாக உங்களுக்கு இந்த சனி பகவான் உங்களுக்கு வாரி வழங்கப் போகிறார். நெருங்கிய உறவுகள் மூலம் நல்லதோர் செய்தியை கொண்டு வந்து சேர்த்தப் போகிறார். இந்த சனி பகவான் நெருங்கிய உறவுகள் மூலம் ஒரு நல்ல பலன்களையே கொடுக்க போகிறார். அதே போல் இந்த தனுசு ராசி நண்பர்கள் பூமி வாங்க வேண்டும், இடம் வாங்க வேண்டும், அதே போல் வண்டி வாகனங்கள் வாங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய சனி ச தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த சனி பகவான் இந்த பூமி விருத்தி, இடம் விருத்தி, வண்டி வாகனம் விருத்தி இது எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு கூட இருந்து எல்லா காரியங்களையும் செய்து கொடுப்பார். அதே போல் இந்த செய்தி தொடர்பாளர்கள், பத்திரிகை எழுத்தாளர்கள், செய்தி அதிகாரிகள் இவர்களுக்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சி ஒரு நல்லதொரு சனி பெயர்ச்சியாகவே இந்த தனுசு ராசி நண்பர்களுக்கு அமையும். அதே போல் உடன் பிறந்தோருக்கு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பகவானாக அமர்ந்திருக்கின்றார். இளைய சகோதரர்கள் மூலம் உங்களுக்கு ஒரு நல்லதொரு பலனை கொடுக்க இருக்கின்றார். தனுசு ராசி நண்பர்களே, தன்னுடைய கால்கள், பாதங்கள் இந்த இடங்களெல்லாம் இந்த சனி பெயர்ச்சியிலே கொஞ்சம் அதிக கவனங்களை செலுத்துங்கள். அது உங்களுக்கு ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். அதே போல் படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியிலே சற்று இடமாற்றத்தை சந்திப்பீர்கள். இடமாற்றத்தை சந்தித்தாலும் உங்களுடைய படிப்பிலே எந்த ஒரு குறையும் இருக்காது. நல்ல மதிப்பெண்களை வாங்கக்கூடிய காலகட்டமாகவே இந்த சனி பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து மூணாம் இடத்தில் அமர்ந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கின்றார். அதே போல் தனுசு ராசி நண்பர்கள் தேக ஆரோக்கியத்திலே கவலைப்பட தேவையில்லை. தேக ஆரோக்கியம் உங்களுக்கு நன்றாகவே அமையும். அதே போல் அருகில் உள்ள வசிப்பவர்களிடம், அண்டை வீட்டாரிடம் அன்பாக பழகுங்கள். அது உங்களுடைய வளர்ச்சிக்கும் உங்களுடைய உறவுக்கும் நல்லதொரு பலன்களை கொடுக்கும். சிறு சிறு பயணங்களை மேற்கொள்வீர்கள். அந்த பயணங்கள் உங்களுக்கு நல்லதொரு பயணங்களாகவே அமையும். மனக்குழப்பத்தில் உள்ள தனுசு ராசி நண்பர்கள் மனக்குழப்பத்தை தூக்கி எறிந்துவிட்டு தெளிவான மனநிலைக்கு வாருங்கள். அதுவே உங்களுடைய வளர்ச்சிக்கு நல்லதொரு பலன்களாக அமையும். அதே போல் நீண்ட நாட்கள் ஆபரணங்கள் வாங்க வேண்டும், ஆபரணங்களை சேர்க்க வேண்டும் என்குடைய என்று நினைக்கக்கூடிய தனுசு ராசி நண்பர்கள் உங்களுக்கு இந்த காலகட்ட காலகட்டத்தில் ஆபரணங்களை சேர்க்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த சனி பகவான் உங்களுக்கு பயிற்சி சனி பயிற்சியிலே உங்களுக்கு பலன்களை கொடுக்க போகிறார். அதே போல் சிறு வாகனங்கள் வாங்கலாம், நல்லதொரு வாகனங்களாகவே வாங்கலாம், அது உங்களுக்கு அமையும். காரிய வெற்றிகள் அடைவீர்கள். காரிய எல்லா காரியங்களையும் உங்களுக்கு வெற்றி காரிய வெற்றிகளாகவே அமையும், காரிய சக்தி ஆகும். அதே போல் தாய் உடல் நலத்தில் சற்று ஆரோக்கியம் குறைய குறையக்கூடிய காலகட்டம். அதனால் தா தாயினுடைய ஆரோக்கியத்திலே கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள். தந்தையின் வழியாக வரக்கூடிய சொத்துக்கள், தந்தையினுடைய தந்தையின் வழியாக வரக்கூடிய ஆதாயங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே சனி பகவான் அமைத்து கொடுப்பார். விவசாயத்துறையிலே இருக்கக்கூடிய விவசாய நண்பர்கள் விவசாயத்திலே நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வித்தைகளை கற்றுக்கொள்ள கா கூடிய காலகட்டம். அதாவது இந்த தனுசு ராசி நண்பர்கள் ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்னு சொல்லக்கூடிய படிப்பை தவிர மற்ற விஷயங்களை ஏதாவது ஒன்று கற்றுக்கொள்ளலாமா என்று நினைக்கக்கூடிய இந்த தனுசு ராசி நண்பர்கள் உங்களுக்கு மற்ற வித்தைகளை கற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டமும் இதுதான். அதே போல் போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமும் பல விருதுகளை வாங்கக்கூடிய காலகட்டமும் இந்த சனி பயிற்சியிலே நீங்கள் அடைவீர்கள். இந்த தனுசு ராசி நண்பர்கள் அஞ்சல் துறையில் இருப்பவர்கள், தொலைத்தொடர்பு துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு சனி பயிற்சியாகவே அமையும். அதே போல் பல ஆண்டுகளாக இந்த பாரம்பரிய சொத்து என்று சொல்லக்கூடிய பாரம்பரிய சொத்து, தாத்தாவுடைய சொத்து, அப்பாவுடைய சொத்து, இதிலெல்லாம் நமக்கு சேர வேண்டிய பங்கு நமக்கு இன்னும் சேரவில்லையே என்று நினைத்து கொண்டு கொண்டிருப்பவர்களுக்கு சொத்து பிரிவினை ஏற்பட்டு உங்களுக்கு சேர வேண்டிய சொத்து உங்கள் கையிலே வந்து சேரக்கூடிய காலகட்டமும் இதுதான். அதே போல் தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியம் வெகு நாட்களாக இல்லை என்று சொல்லக்கூடிய தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை இந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுத்து விடுவார். அதே போல் இந்த கர்ப்பிணி பெண்கள் இந்த கர்ப்ப காலத்திலே தங்களை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். கர்ப்ப கர்ப்பிணி பெண்கள் கர்ப்ப காலத்திலே தங்களை கவனமாக பார்த்துக்கொள்வது குழந்தைகளுடைய ஆய ஆரோக்கியத்திற்கும் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கும் ஒரு நல்லதொரு பலனாக அமையும். அதே போல் தனுசு ராசி நண்பர்களுக்கு மனைவியின் மூலமாக வரக்கூடிய சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சென்றடையும். அதே போல் இந்த காதலில் வெற்றி பெறுபவர்கள் வெற்றி பெறுவீர்கள். ஏனென்றால் இப்பிறவியிலே அடையக்கூடிய எல்லா புகழையும் அடைவீர்கள் தனுசு ராசி நண்பர்கள். அதே போல் தனுசு ராசி நண்பர்கள் இந்த ஆன்மீக துறையில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த மந்திரங்கள் ஜெயிப்பது, மந்திரங்கள் உபதேசங்கள் வாங்குவது, சாஸ்திரங்களை படிப்பது, ஆன்மீக வழியிலே நாம் செல்லலாம் என்று நினைப்பவர்கள் எல்லாம் எல்லாற்றுக்கும் எல்லோருக்கும் இந்த காலகட்டம் மிக சிறந்த காலகட்டமாக அமையும். பாவ புண்ணியங்களை பகுத்தறிந்து செயல்படுவீர்கள். எது பாவம், எது புண்ணியம், எது செய் எது செய்யலாம், எது செய்யக்கூடாது என்று அந்த பகுத்தாய்வு உங்களிடமே வந்து சேர் வந்து இந்த சனி பகவான் கொண்டு சேர்ப்பார். நிர்வாக திறமையை அதிகப்படுத்துவார். அதாவது அரசு அதிகாரிகள், அரசு சார்ந்த பணியிலே இருக்கக்கூடியவர்கள், ஒரு பிரைவேட் கம்பெனியில் வேலை செய்யக்கூடியவங்கள், அதாவது ஒரு நல்ல ஒரு தலைமை பண்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த அதிகார அதிகாரத்தை அதிகார அதிகாரத்தினுடைய பொறுப்புகளை எப்படி நாம் வந்து நிர்வாகம் செய்வது என்று உங்களுக்கு சனி பகவான் உங்களுடைய ஆலோசனைகளை கொண்டு வந்து சேர்ப்பார். அதே போல் தானம் தர்மம் செய்யுங்கள். உங்களுடைய இந்த சனி பகவான் மூணாம் இடத்திலே சகாய சனியாக அமர்ந்து உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் எல்லாம் தான தர்மங்கள் செய்தீர்களானால் உங்களுடைய கர்மங்கள் குறையக்கூடிய காலகட்டம் இதுவாக அமையும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இடமாற்றத்தை நிச்சயம் சந்திக்க நேரிடும். இடமாற்றம் என்றால் என்ன? பணி நிமித்தமாகவோ, ஒரு வேலை செய்யக்கூடிய இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்வதாகவோ, இப்படி எல்லாம் உங்களுக்கு இடமாற்றத்தை இந்த சனி பகவான் கொடுப்பார். அது வந்து நல்லதொரு இடமாற்றமாகவே அமையும். யாரிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபடாதீர்கள். யாரிடமும் வாக்குவாதத்தில் ஈடுப ஈடுபடாமல் இருப்பது சிறந்த காலமாக அமையும். அதே போல் நீண்ட நாட்களாக கடன்களை அடக்கிய முடியாதவர்கள் கடன்களை அடை அடைப்பதற்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்புகளை இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல் யாரிடமும் தன்னுடைய ரகசியங்களை யாரிடமும் வெளிப்படுத்தார் வெளிப்படுத்தாதீர்கள். உங்களுடைய குடும்ப விஷயமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய சொந்த விஷயமாக இருந்தாலும் சரி, யாரிடமும் உங்களுடைய நண்பரிடம் இந்த ரகசியத்தை பகிர்ந்து கொள்ளாதீர்கள். ரகசியத்தை ரகசியமாகவே வைத்துக் கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கு மிகவும் சிறப்பானதொரு அமையும். திருமணம் தடையாக திருமணம் தடையாக இருப்பவர்களுக்கு திருமணம் அமைத்து கொடுப்பார் இந்த சனி பகவான். வெளிநாட்டிலே வெளிநாடு, வெளிதேசம், வெளி மாநிலம் என்று சொல்லக்கூடிய இந்த பயணங்களை மேற்கொள்வதற்கு சிறந்த ஒரு காலகட்டமாகவே இந்த சனி பெயர்ச்சியானது உங்களுக்கு அமையும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த கண் சம்பந்தமாக உடலில், அதாவது தலையில் தலைப்பாகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கண் சம்பந்தமாக பரிசோ பரிசோதனை செய்து கொள்வது உங்களுக்கு ஒரு நல்லது. கண் பார்வை குறைபாடு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் கண் பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். இந்த thanusu rasi நண்பர்கள் ஆறு மாதத்திற்கு ஒரு முறையோ அல்லது வருடத்திற்கு ஒரு முறையோ உங்களது இல்லத்தில் ஹோமங்கள், கணபதி ஹோமங்கள் வளர்த்துவது மிக சிறப்பு. உங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்றது உங்களுக்கு இந்த கணபதி ஹோமங்கள் செய்வதனால் வெளியேறக்கூடிய வெளியேறுவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது. அடிக்கடி கணபதி ஹோமங்கள் வீட்டில் செய்யுங்கள். அதே போல் கோயில்களில் ஹோமங்களோ யாகங்களோ வளர்த்தக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் அந்த ஹோமத்திலையும் யாகங்களையும் யாகத்திலையும் கலந்து கொண்டு அந்த ஹோமத்திலிருந்து வரக்கூடிய அந்த புகை உங்கள் மேல் படுமானால் நீங்கள் செய்த கர்ம வினைகள் உங்களுக்கு குறைவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளது. அதனால் இந்த யாகங்கள், ஹோமங்கள் இதில் எல்லாம் கலந்து கொள்ளுங்கள். கோவில்கள் எங்கெல்லாம் கோவில்களில் கும்பாபிஷேகம் நடக்கின்றதோ அந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு அந்த கும்ப தீர்த்தத்தை உங்கள் தலையின் மீது படுமாறு நின்று அந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டு கடவுள் வழிபாடு செய்யுங்கள். இந்த ஆக மொத்தம் உங்களுக்கு இந்த தனுசு தனுசு ராசிக்கு இந்த சனி பகவான் ஒரு அருமையான ஒரு சனி பயிற்சியிலே அமர்ந்து சனி பகவான் நல்லதொரு பலன்களை உங்களுக்கு வாரி வழங்கப் போகிறார் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.